வணக்கம் நண்பரை நான் உங்கள் ஹார்ட் தமிழா இன்றைக்கி நான் ட்ரையல் நம்பர் பார்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு ட்ரெயல் நம்பர் முந்நூற்றி தொண்ணூறு முந்நூற்றி அறுபத்தி ஒன்று செகண்ட் ட்ரெயில் நம்பர் நூற்றி நாற்பத்தி ஏழு நானூற்றி தொண்ணூற்றி நாலு நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பருக்கு கெஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பத்தொம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு ஐநூற்றி எண்பத்தி ஆறு ஐம்பத்தி அஞ்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் தமிழா கேரளா லாட்ரி இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி அறுபத்தெட்டு டிராவில் எனக்கு சிகிச்சை பார்த்துட்டுருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல்லைக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லை கன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கர் பட்டனும் அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள் பயந்து ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுத்துட்டு பெண்டிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஹிஸ்டீடியஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பிக்கையில் வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இந்த பெண்டிங் டார்கெட்டை பார்த்துரலாம் ஏ போர்டில் ஒன்று வந்து இருபத்தெட்டு நாள் எட்டு வந்து பதினெட்டு நாள் சைபர் வந்து பதினாறு நாள் ஆகுது ஏனால் ஏ போர்டில் ஒரு சைபர் அல்லது எட்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பீபோல் எட்டு வந்து அறுபத்தி மூணு நாள் ஒன்பது வந்து இருபத்தி மூணு நாள் ஆகுது பீபோல் ஒரு ஒன்பது நம்பர் வந்தாலும் வரலாம் சிபோரில் ஒன்று வந்து நாற்பத்தஞ்சு நாள் ஏழு வந்து நாற்பத்தி மூணு நாள் நாலு வந்து முப்பத்தஞ்சு நாள் ஆகுது சிபில் ஒரு நாலாம் நம்பரு கூட வாய்ப்புகள் இருக்கு இதுதான் நம்மளோட பெயிண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏபிபிஏசி நம்பர்ஸ் பார்த்தலாம் நம் எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி மூணு முப்பத்தி எட்டு முப்பத்தி நாலு முப்பத்தொம்பது தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி நாலு சைபர் ஒம்பது தொண்ணூறு அப்படின்னு எடுத்துக்கிறோம் இது ஒரு ஏபி ஒரு பிசியோர் ஏசியோ அவர்களை வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கெஸிங் என் கெஸிங் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் இங்கே மை டார்கெட்டில் எண்பத்தி நாலு நாற்பத்தெட்டு எண்பத்தொம்போது தொண்ணூற்றி எட்டு முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு முப்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி மூணு கொடுத்துருக்காரு இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துக்கூடிய எண்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிற பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்க அது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டோர் தமிழா ஸோ இன்றைக்கு பார்த்துக்கிங்க எப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பத்திலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பாத்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்குறது ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டின அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு ப்ளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கனா டெய்லியுமே வந்து பார்த்தோம்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிவிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆள் போட்டு பார்த்தோம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சக்கூடிய எண்கள் மூணாம் நம்பரும் எட்டாம் நம்பர் தான் கிடைச்சிருக்கு ஸோ எப்படி எடுத்தாலும் ஆல்போர்டு மூணு எட்டு தான் எல்லா சார்ட்டில் எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது எட்டு மூணு தான் வரதுக்கு உண்டான வாய்ப்பு வருகிற மாதிரி எனக்கு தோணுது ஸோ உங்க கணக்கில் எப்படி வருதுங்க பாருங்கள் பாருங்க இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராத உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் தான் ஹார்ட் ஒர்க் போட்டு தான் எடுத்திருக்கேன் ஆல்போர்டை பொறுத்தவரை எட்டு மூணு தான் என் கணக்குல வருது உங்கள் கணக்கில் வருது அவங்க பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்னைக்கு நம்ம

சைபர் நாற்பத்தி எட்டு சைப நாற்பத்தி மூணு எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு எட்நூத்தி தொண்ணூறு எட்நூத்தி ஒன்பது அப்படினு இதில் ஒரு பிசி பாஸ் ஆகும் இல்லை டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்குல எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க இது வந்து கெஸிங்காக மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆடோக்கு ஃப்ரெண்ட்ஸோட ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டுக்கா நீங்கள் போர்ட்டு சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட் கண்டிருந்த நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ